ஓம் கணேசாய நமக. பணி கலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. அதே போல சனி கெடுத்தால் எவர் தடுப்பார், அதுவும் பொருந்தும். என்ன உங்களுக்கு ஏழரை பற்றி கவலைப்படுறீங்களா மீனராசிக்காரங்க? அப்படி அல்ல. அதாவது சத்துருஸ்தானத்தையே சனி பார்ப்பது மிக மிக அருமையான ஒரு சந்தர்ப்பம். சத்துருவை நாசம் செய்யக்கூடிய வகையிலே தான் அந்த சனியின் பார்வை. சனி பார்த்தால் எதிரிக்கு கெடுதல், அந்த மாதிரியான ஒரு அதிர்ஷ்ட பார்வை உங்களுக்கு. எல்லாமே சனிதான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது. நம்ம நடக்கின்ற காரியங்கள் அத்தனையும், அதாவது உங்களுக்கு ஏற்படக்கூடிய கெடுதல் காரியங்கள் அத்தனையும் சனியின் மூலமாக நடக்குது, ஏழரை சனி மூலமாக நடக்குது என்ற எண்ணத்தை விட்டுவிட வேண்டும். ஏன்னா இதர கிரகங்கள் எதுவும் செஞ்சால் கூட அதையும் நீங்கள் ஏழரை சனி அப்படிங்கிற கணக்கில் கொண்டு போயிருந்தீங்க. நிறைய பேர் அப்படித்தான் செய்கிறாங்க. அது அல்ல, ஏனைய கிரகங்கள் செய்யக்கூடியது வெளியில் தெரியாது. இவர் சனி கெடுப்பார் அல்லது கொடுப்பார் அப்படிங்கிறத ஏழரை சனி கெடுப்பார் அப்படிங்கிற கணக்கிலேயே எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அப்படி அல்ல. இப்போ மீன ராசியை பொறுத்த மட்டும் இந்த மார்ச் மாதம் முதல் தேதி அன்று அந்த உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தை சனி பார்த்துக்கிட்டு இருக்கிறார். 7ஆம் பார்வையாக பார்க்குறார். சரி, சனி இந்த 2.5 வருஷத்துக்கு 12 தான் இருப்பார். அப்போ 6ஆம் இடத்தை பார்க்கத்தானே செய்வார் சாமி. அப்படி என்ன அப்போ சத்துருக்கள் பூராமே கெட்டு போயிடுவாங்களா, சத்துருக்கள் பூராமே நாசமாயிருவாங்களா அப்படிங்கிற கேள்வி கேட்கலாம். இதில் ஒரு வேடிக்கை என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு பிள்ளை தன்னுடைய தகப்பனோடு சேர்ந்து கொண்டு ஒருத்தரை எதிர்க்கிறது அப்படின்னு சொன்னால் அந்த கொஞ்சம் தைரியம் கிடைச்சிடும். அதுக்கு ஒரு அலாதியான துணிச்சல் கிடைக்கத்தான் செய்யும். நமக்கு இந்த சப்போர்ட்டில் அவங்க எங்கள் அப்பா இருக்கிறாரு, அதனால் அந்த தைரியம் தன்னாலேயே வந்து. அதே போலத்தான் சூரியனும் சனியும் பகையாளர்கள் என்றாலும் கூட அவர்கள் 2 பேரும் தோப்பனாரும் பிள்ளையும் ஆவார்கள் அந்த கணக்கில். அதே போல் புதனையும் சேர்த்து வைத்திருக்கிறார். அதாவது அப்பாவும் இருக்கிறாரு, இளவரசனும் இருக்கிறார். இந்த இருவரையும் சேர்த்து கொண்டு அந்த சனி பகவான் 6ஆம் இடத்தை பார்க்கிறார். இப்போ 6ஆம் இடத்தை இவங்க 3 பேர் மட்டும் பார்க்கல, செவ்வாயும் பார்க்கிறாரு, குருவும் பார்க்கிறார். சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் 5 பேர் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்க்கிறார். உங்களுடைய ராசி நாயகன் பார்க்கின்ற காரணத்தினால சத்துருக்கள் விருத்தி அடைவாங்கன்னு தான் சொல்லணும். எப்பவுமே நல்லவங்க வந்து 6ஆம் இடத்தை பார்த்தா அந்த இடம் வந்து பலம் பெறும். அடுத்தபடியாக சூரியன் தன் வீட்டை தானே பார்க்கின்றார், அப்போ அந்த வீடும் வலுவடையும். புதன் அந்த வீட்டை பார்க்கின்றார், அப்போ அந்த வீடும் வலுவடையும். அடுத்தபடியாக யோகாதிபதி ஆகிய செவ்வாய், அதாவது 2, 9 அதிபதி ஆகிய செவ்வாய் தன்னுடைய 8ஆம் பார்வையால் அந்த 6ஆம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தினால அப்போ அதுவும் சத்துருக்கள் வந்து வலுவடைவாங்க. இந்த யோகாதிபதிகள் வந்து 6ஆம் இடத்தை பார்க்கக்கூடாது. இப்போ இதில் 11, 12 அதிபதி ஆகிய சனி உங்களுக்கு ஆகாத கிரகம் ஏற்கனவே அவர் வந்து பார்க்கிறது. இப்போ எல்லாருடைய 4 பேருடைய பார்வையையும் தாண்டி சனியின் பார்வை வந்து அத்தனை பார்வைகளையும் ஓச்சு கட்டிடும். அப்படிப்பட்ட பார்வை. அது அப்போ சப்போர்ட்டுக்கு வந்து சூரியன் இருக்கிறார், புதன் இருக்கிறார். இப்போ இவர்களோடு கூடிய பார்வையினாலே சூரியனோடு சேர்ந்த சனி எப்படி அஸ்தமனம் ஆகின்றாரோ அதுபோல பார்வையில் வந்து சனியினுடைய பார்வைக்கு மற்றவர்களுடைய பார்வை வந்து அமுங்கிவிடும். ஒளியினால் சனி அஸ்தமனம் பெறுகிறார். புதன் அஸ்தமனம் பெறலாம், அப்பப்போ அடைவார். அதே போல் செவ்வாய் அஸ்தமனம் அடைவார், சுக்கிரன் அஸ்தமனம் அடைவார், குரு அஸ்தமனம் அடைவார். இது சூரியனுடைய மிகைப்படுத்தப்பட்ட ஒளியினால் அந்த கிரகங்களுடைய ஒளி மங்கிவிடும். அதே சமயத்தில் பார்வையை பொறுத்த மட்டில் சனியினுடைய பார்வை ஒரு வீட்டில் விழுந்துச்சுன்னா மற்ற எல்லா கிரகங்களுடைய பார்வையையும் அந்த பார்வையில் அமுக்கிவிடும் இந்த சனி. நீங்கள் பார்க்குறதெல்லாம் இருக்கட்டும், நான் ஒரு பார்வை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி பார்த்து எல்லாத்தையும் சுட்டு பொசிக்கிறார். அப்படிப்பட்ட சனியின் பார்வை, அதாவது சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்கின்ற சனியினால் இந்த பார்வை அவ்வளவு மகத்துவம் அடைகின்றது. ஆகையினாலே சத்துருக்கள் இந்த மாதம் உங்களுக்கு அதாவது தரிகட்டு ஓடுவார்கள், அல்லங்கில் சிதறடிக்கப்படுவார்கள், அல்லங்கில் கெட்டு போய் விடுவார்கள், அல்லங்கில் நாசமாக போய்விடக்கூடிய அந்த வார்த்தையை நான் சொல்லப்படாத குருக்களாக இருந்துட்டு, ஆகையினால் கெட்டு விடுவார்கள் அந்த வார்த்தையை மட்டும் வச்சுக்கணும். தவறுதலாக அந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிட்டு அப்படி செய்யக்கூடாது. இருப்பினும் அந்த உண்மை வந்து அதுதான். அந்த கெட்டு போவார்கள் என்பது சாதாரணமாக நாம் பேசக்கூடியது. அந்த வார்த்தை வந்து தன்மை வந்து சத்துருக்கள் கெடுவார்கள். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். அப்போ சத்துருக்களாலேயே உங்களுக்கு யோகத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும் இந்த மாதம். அப்படிப்பட்ட ஒரு வித்தியாசமான மாதம்தான் இந்த மார்ச் மாதம் மீனராசிக்காரர்களுக்கு. இனி வரிசையாக பார்க்கலாம். ராசியில் ராகு இருக்கிறாரு. ஆகையினால் ஆதிபத்திய தோஷம் விலகிவிட்டது. உங்களுடைய நடை உடை பாவனை எல்லாமே சிறப்பாக இருக்கும். இருப்பினும் 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்கின்ற காரணத்தினால அப்பப்ப மன சலனம், மன பேதமை, மனக்குழப்பம் இருந்து கொண்டுதான் இருக்கும். இது ராகுவாலன்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. ராகுவுக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்கின்ற காரணத்தினால அந்த மாதிரி இருக்கும்.
ராசி நாதனாகிய குரு ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். இவரை செவ்வாய் பார்ப்பது நல்லது. ஒரு யோகாதிபதியை இன்னொரு யோகாதிபதி பார்த்து கொண்டிருப்பது யோகம். அதே சமயத்தில் சனியும் பார்க்கின்றார். குருவை இந்த இடத்துல சனி பார்ப்பது தப்பில்லை, நல்லதுதான். வார்த்தை அடக்க சொடக்கமாக பேச வேண்டும். நிதானம் தப்பினால், வார்த்தை தப்பினால் குதர்க்கம் உண்டாகும், சண்டை உண்டாகிவிடும். கவனமாக இருக்க வேண்டும். இந்த வார்த்தை நிதானமாக பேச வேண்டும். அதாவது சில்லறைகளை கொட்டிவிட்டால் அள்ளி எடுத்து விடலாம், வார்த்தைகளை கொட்டிவிட்டால் அள்ள முடியாது, அளக்க முடியாது. ஆகையினாலே பேசுகின்ற வார்த்தையை யோஜனை செய்து பேசுவது நல்லது, அல்லங்கில் பேசாமல் இருப்பது நல்லது. தனம், குடும்பம், வாக்கு சிறப்பாக விளங்கும். ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால தனப்பெருக்கம் ஏற்படும். பத்துக்குரியவன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால தொழில், உத்தியோகம், வியாபாரத்தின் மூலமாக தனவரவுகள் பெருகும். 11, 12 அதிபதி ஆகிய சனி 12ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால் செலவுகளும் கட்டுக்கடங்காமல் இருக்கும். 11 கூடியவன் 12ஆம் இடத்தில் ஆட்சியாக இருக்கின்றார், ஆட்சி மூலத்திரிகோணமாக இருக்கின்றால் அவரோடு சூரியன் புதனும் சேர்ந்திருக்கின்ற காரணத்தினாலும் 8இல் சந்திரன் இருக்கின்ற காரணத்தினாலும் செலவினங்கள் கடுமையாகவே ஏற்படும். வரவுகளும் அதற்கு சரிக்கு சமமாக வந்து கொண்டிருக்கும். ஆகையினால வரவும் செலவும் சரியாக இருக்கும். அடுத்தபடியாக 2க்கும் 9க்கும் அதிபதியாகிய செவ்வாய் ராசிக்கு 11ஆம் இடத்தில் உச்சம் அடைந்திருக்கின்றார். தோப்பனார் வர்க்கங்கள் உச்சம் பெறக்கூடிய வகையிலே இருக்கின்றார்கள் அப்படின்னு அர்த்தம். இருப்பினும் திதி சஷ்டி திதி என்ற காரணத்தினால அந்த தோப்பனார் வர்க்கங்கள் உயர்ந்தது போல் இருக்கும். ஆனாலே உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு சோகம் இழையோடி கொண்டுதான் இருக்கும். அடுத்தபடியாக அந்த 3க்கும் 8க்கும் உடைய சுக்கிரன் 11ஆம் இடத்துல இருக்கிறார். 8க்குடையன் 11ஆம் இடத்துல இருக்கலாம். எல்லா கிரகங்களும் 11ஆம் இடத்துல இருப்பது தப்பல்ல. 3க்கும் 8க்கும் உடையவன் நல்லவன் அல்ல. அவன் 11ஆம் இடத்துல செவ்வாயோடு யோகாதிபதியோடு கூடி இருக்கின்ற காரணத்தினாலே கெட்டதும் உங்களுக்கு நல்லதாக மாறிவிடும். அப்படிப்பட்ட யோகம். அடுத்தபடியாக 4க்கும் 7க்கும் அதிபதியாகிய புதன் என்ற கிரகம் ராசிக்கு 12ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தாய் நலம் மருத்துவ செலவுகள் மூலமாக குணமாகும். உங்களுடைய குடும்ப சுகத்தை பொறுத்தமட்டிலே இன்றியமையாததாக இருக்கும். சுகம் நிலையானதாகவே இருக்கும். வீடு சம்பந்தப்பட்ட வகையிலே செலவினங்கள் உண்டாகும். குடும்பம், வீடு அப்படின்னு சொன்னால் செலவுகள் பொதுவாக ஏற்படுவது சகஜம். இந்த மாதத்தில் உங்களுக்கு அதிகமாகவே ஏற்படும். வண்டி வாகன பழுதுகள் அப்பப்போ ஏற்படும். அப்பப்போ சரி பண்ணி கொண்டே இருக்க வேண்டும். அடுத்து 7க்குரியவன் 12ஆம் இடத்திலே சனியோடு கூடியிருக்கின்ற காரணத்தினாலே நட்பு இந்த காலகட்டத்தில் சில கருத்து வேற்றுமைகளால் விலக நேரிடக்கூடியதாக இருக்கின்றது. கவனமாக இருக்க வேண்டும்.
கூட்டணி கூட்டு வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு மன முறிவு, மன கருத்து வேற்றுமைகள் அதிகமாகவே காணப்படும். வரவுகள் எல்லாம் கோளாறு கிடையாது, உங்களுக்குள்ளே சில பிரச்சனைகள், அந்த கருத்து வேற்றுமைகள் இருக்கும். அந்த கருத்து வேற்றுமைகளை கொஞ்சம் அடக்க சொடக்கமாக கொண்டு செல்வது நல்லது. அல்லாத பட்சத்தில் கூட்டணி முறிந்துவிடும். அதே போல கணவன் மனைவி உறவுகளுக்குள்ளே உறவு சிறப்பாக இருந்தாலும் கூட கருத்து வேற்றுமைகள் கடுமையானதாகவே காணப்படும். இதில் கொஞ்சம் நிதானமாக நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் உங்களுக்கு தான் சூரியன் சனி புதன் 12 இருக்கிறார். ஆக நீங்கள் தான் நிதானித்து செயல்பட வேண்டும். ஆக நட்பு, கூட்டாளி, கணவன் மனைவி இந்த வகையிலே கொஞ்சம் கவனம் செலுத்துவது நல்லது. அடுத்தபடியாக 5க்கு அதிபதியாகிய சந்திரன் 8ஆம் இடத்துல ஒளிந்து கொண்டு விட்டார். 5க்குடையவன் 8ல் ஒளியக்கூடாது. பூர்வ புண்ணிய வினைகள் இப்பொழுது மீண்டும் கொஞ்சம் உங்களுக்கு சில சோதனைகளை கொடுக்கலாம். ஆகையினாலே நீர்நிலைகளில் கவனமாக இருப்பது நல்லது. குளம், குட்டை, சமுத்திர குளியல் இவைகளிலெல்லாம் ரொம்ப நிதானமாக கடைப்பிடிக்க வேண்டும். எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். தகுந்த பாதுகாப்பு எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல் ஆற்று நீர், நதி நீர் இவைகளில் இந்த மாதம் குளியல் என்பதை விட்டு விடலாம். ஏன்னா இவைகள்லாம் எந்த நேரத்தில் வெள்ளம் வருது செய்யுதுங்கிறது சொல்ல முடியாத அளவுக்கு இயற்கையின் சீற்றங்கள் அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு. ஆக இந்த மாதம் உங்களுக்கு சரியில்லை. நீர்நிலைகளால் கண்டம் ஏற்படும் என்று இருக்கின்ற காரணத்தினால இந்த நதி குளியெல்லாம் இந்த மாதம் தவிர்ப்பது நல்லது. இது போக வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து போகலாம். ஆனாலும் எல்லாம் எவ்வளவு சிக்கல் வந்தாலும் குருவின் பார்வை சந்திரனுக்கு கேந்திரத்தில் இருக்கின்ற காரணத்தினாலும் பார்வை இருக்கின்ற காரணத்தினாலும் ஜம்பாய் தப்பித்துக் கொண்டு விடுவீர்கள். அதாவது இது கஜகேசரி யோகம்னு சொல்லுவது. ஆக சந்திரன் 8ல் இருந்தாலும் பரவாயில்லை, லக்னேசனாகிய குரு சந்திரனும் குருவும் நேர்கோட்டில் இருந்துண்டு இருக்கின்ற காரணத்தினால கஜகேசரி யோகம். கஜகேசரினா என்ன அர்த்தம்? பல சிக்கல்கள் வரும், அந்த சிக்கல் இருந்து தப்பித்துக் கொள்வான் ஜாதகன் அப்படின்னு அர்த்தம். கஜகேசரி இருக்குன்னு பெருமைப்பட்டுக்கிடக்கூடாது. கஜகேசரி இருந்துச்சுன்னா பலவித சோதனைகள் சங்கடங்கள் எல்லாம் வரும், வந்தாலும் ஜாதகன் தப்பித்து விடுவான், அதுதான் அர்த்தம். யானை கூட்டங்களுக்கு மத்தியிலே ஒரு சிங்கம் எப்படி கம்பீரமாக நிற்குமோ அது போல யானைகளால் ஒன்றும் செய்ய முடியாது, சிங்கம் வந்து ஜம்ப் ஆயிரும். அதே போல் அப்படிப்பட்ட ஒரு யோக அமைப்பு இருக்கின்ற காரணத்தினாலே மனக்குழப்பங்கள் மனபேதமைகள் எல்லாம் வரும், வந்தாலும் சரியாகிவிடும். குருவின் பார்வை இருக்கின்ற காரணத்தினாலே சரியாகிவிடும். சொந்த பந்தங்களால் அவதூறுகள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக விளங்கினாலும் கூட அந்த அவதூறுகளே அவர்களுக்கு வினையாக போய்விடும், அவர்களுக்கு வினையாக போய்விடும். ஆக சத்துருக்கள் கெட்டு விடுவார்கள். அடுத்து 6ஆம் அதிபதி ஆகிய சூரியன் சூனியம் அடைந்து தான் 12ல் இருக்கிறார். ஆக இந்த கட்டத்தில் உங்களை எதிர்க்கக்கூடியவர்களே கெட்டு விடுவார்கள் என்று தான் இருக்கிறது. யார் கெட்டு விடுவார்களோ அவர்கள் உங்களை எதிர்ப்பார்கள். அந்த கணக்கு வந்து அப்படி வரும். ஆகையினாலே கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்ற கணக்கிலே யோகமும் உங்களுக்கு சிறப்பாகவே வேலை செய்யும் சத்துருக்கள் மூலமாக. பை ஹூம் என்று அந்த கேள்விக்கு வந்து உங்களுடைய சத்துருக்களாலே உங்களுக்கு உயர்வு இந்த மாதத்தில் ஏற்படவிருக்கின்றது. அதெல்லாம் சூசகமாகத்தான் ஏற்படும். அந்த சூட்சும விஷயங்கள்னு சொல்லுவோம் இல்லையா, எதிரி உங்களுக்கு குழியை தோண்டக்கூடிய குழியை அவங்களே அந்த பள்ளத்துக்குள்ளே விழக்கூடியதாக அமைந்துவிடும். அப்படிப்பட்ட ஒரு அதிசயமான ஒரு மாதம் இந்த மாதம். ஆகையினாலே குழப்பம் வேண்டாம், குழப்பாமல் இருப்பது நல்லது. மற்றவங்க குழப்பத்தான் செய்வாங்க, அதை வந்து கண்டுக்கிடக்கூடாது. குழப்புவாங்க, நீங்கள் உஷாராக இருக்க வேண்டும். எந்த மாதிரி பேச்சுக்கள் வந்தாலும் மயங்காமல் தவிர்த்து விடுவது நல்லது. ஆக இதுதான் விஷயம். மார்ச் மாதத்தில் எப்பயுமே உஷாராக இருந்து கொண்டீர்களே ஆனால் செலவுகள் கட்டுக்குள் இருக்கும், நோய் நொடிகள் கட்டுக்குள் இருக்கும். சத்துருவினுடைய கணக்கு என்ன அப்படின்னு சொன்னால், சத்துருக்களால் உங்களுக்கு தீங்கு ஏற்படுகின்ற வகையில் இருந்த போதிலும் கூட கடைசி நேரத்தில் அந்த சத்துருக்களுக்கே கேடு உண்டாகி உங்களுக்கு வந்த வினை வீட்டு வாசலோட திரும்பி சென்றுவிடும். அப்படிப்பட்ட மாதமாக இருக்கின்றது. உங்களுடைய யோகம் சிறப்பாகவே விளங்கும். நன்றி, வணக்கம்.